மகாராஷ்டிரால இப்போ மழை பெய்தா சிஸ்டர், கிளைமேட்டையே வீடியோல காமிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டென் டேஸாக சுத்தமாக மழை அப்படிங்கிறதே இல்லை, ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது, நல்ல வெயிலும் இருந்தது. ஏன்ட்ட கொஞ்சம் அன்றைக்கி பழைய சாதம் மீதி இருந்ததா, இந்த வடகெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படி சொல்லி அதை செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா மே மாதம் லாஸ்ட் ஆரம்பித்த மழை செப்டம்பர் அக்டோபர் வரை கண்டினியூஸாக மழை தான். ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஆனால் அந்த ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழை இல்லை. நல்லபடியாக வடகத்தையும் காய வச்சு பொரிச்சு அன்னைக்கு சாப்பிட்டாச்சு. ஏன்னா இந்த புளிக்குழம்பு கருவாட்டு குழம்புலாம் வைக்கும்போது இந்த வடகை சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான். ஆனால் இன்னும் மழை முடிஞ்சிட்டா அப்படின்னா இல்லை. ஏன்னா இங்கே வந்து அந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இடி மின்னல்னு ஒன்றுமே இருக்காது, நல்லா ரசிக்கிற மாதிரியே மழை பெஞ்சிட்டு இருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக ஒரு டென் டேஸ் பார்த்தீங்கன்னா மழை வந்து இடி மின்னலோட பெய்யும். அப்படின்னா தான் மழைக்காலம் வந்து முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா அப்படிதான் இடி மின்னலோட மழை பெஞ்சிட்டு இருக்கு. மேபி இந்த மாதம் லாஸ்ட்டில் மழை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே மழை முடியும் தான் நம்ம தமிழ்நாட்டில் மழை ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. நம்ம ஊர்லேயும் கூட லாஸ்ட் வீக்லாம் நல்ல மழை அப்படி சொல்லி கேள்விப்பட்டேன். உங்கள் ஊரில் மழை பெய்தாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.